Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எபிரேயர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம். ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படியானார். அன்பு தேவ பிள்ளைகளே, மரண பயம்ங்கிறது மோசமான காரியம். இந்த உலகத்துல அநேகர் மரண பயத்தினாலே எப்போ நம்ம செத்து போகணும்னு பயந்து பயந்து சின்ன பிள்ளைங்கள் பெரியவருக்கு கூட இந்த மரண பயம் வருது. ஹல்லேலூயா. அநேகர் சொல்றாங்க மரண பயம் அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, நீங்க தூங்கிட்டு இருக்கும் போது ஃபேன் கறங்குற ஃபேன் மட்டும் உங்க தலையில விழுந்துரும்னு நீங்க மைண்டுக்குள்ள வந்துட்டா உங்களுக்கு தூக்கமே வராது. ஹல்லேலூயா. மரண பயம் இருந்துட்டே இருக்கும். எத்தனை பேரு மரண பயத்தெல்லாம் தவிக்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ டேப்லெட் மருந்து எடுத்துட்டு ஒவ்வொரு செகண்டும் இருதயத்தை அப்படியே கையில உயிரை பிடிச்சிட்டு இருக்கிறோம் நாங்க. எப்போ ஒருவேளை இந்த புதிய டேப்லெட் எடுக்கிறனால இதான் ஆயிருமோ எனக்கு, இந்த புதிய இடம் எனக்கு செட் ஆகி கிடைக்கல, இந்த இடத்துல எனக்கு ஏதோ சம்பவிச்சிருமோ, எனக்கு அதனால என்ன செய்யறாங்க, இந்த இடத்துல வீடு வாங்குறவங்க வீடை வித்து வேற இடத்துக்கு போறாங்க. வாஸ்துபடி இந்த நிலையை இடிச்சு தள்ளிட்டு கிச்சன் சைடு ஃப்ரெண்டா பார்த்தனா என்ன, அப்போ ஒருவேளை நமக்கு பயம் மாறும் அப்படி நினைச்சிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் என்னெல்லாமோ இடிக்கிறாங்க, அதை செய்யறாங்க, மந்திரம் செய்யறாங்க, தந்திரம் செய்யறாங்க, எதெல்லாமோ பாக்குறாங்க. ஒருவேளை சிலர் நம்ம சில மனுஷர்களை நம்ம கூட்டி சில மனுஷமார்களை நம்ம பக்கத்துல வச்சிருந்தா ஒருவேளை அந்த மரண பயம் மாறுமோ அப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. அதுக்காண்டி சொந்த பந்தங்களை பக்கத்துல வச்சிருக்காங்க சிலவங்க. இதை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, உண்மை தேவ பிள்ளைகளே, சில மக்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்கு தெரியும் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு. ஹல்லேலூயா. அதனால இந்த உலகத்துல எப்பேற்பட்ட மரண பயம் வந்தாலும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிற பாருங்க, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். ஆண்டவர் எதுக்கு மரிச்சார்னா, 33 வயசு வரை உயிரோடு இருந்தார்ல, எதுக்கு இறந்தாரு? ஜீவ பாவத்திற்கு. எவ்வளவு ஒரு பாவம் செய்யறாங்க, அதை அந்த பாவம் சாபம் மாற. ரெண்டாவது மூணாவது என்னன்னா மரண பயம். எப்ப வேணாலும் செத்து போவோம், செத்து போவோம். கார்ல போகும்போது, பைக்ல போகும்போது, நடந்து போகும்போது, பிளைட்ல போகும்போது, ஒருவேளை பிளைட்டு மேல போயிட்டு கீழே இறங்கும்போது இப்ப என்ன நடக்குன்னு தெரியல. எத்தனை பேர் அங்கிருந்து வர டிக்கெட் போடாம பயந்து போய் இருக்கிறாங்க. இங்க இருந்து திருப்பி ரிட்டர்ன் போகாம பயந்து போய் இருக்கிறாங்க. ஏன்? மரண பயம். தே புள்ளே, பயங்கிறது நம்ம மேல போனாலும் சரி கீழே போனாலும் சரி சாவு என்னைக்கும் வந்துதான் ஆகும். அதுல லைனாட்டு ரேஷன் நிக்கிறாங்க பாத்தீங்களா? கவர்மெண்ட்டுக்கு ஒரு 1000 ரூபாய் ஃப்ரீ தராங்கன்னா லைனா நிக்கிறாங்க, ரேஷன் கடையில நிக்கிறாங்க, ஏதோ ஒரு ஆஃபர் வருது நிக்கிறாங்க. இதே மாதிரிதான். ஆனா நமக்கு முன்னால இன்னொருத்தர் போறாங்க, அதுக்கடுத்து நம்ம வாரோம், அடுத்து நமக்கு பின்னால உள்ளவங்க. அதனால எப்படி வரோம்? ஆனா பயம் மட்டும் வரவே கூடாது, அவ வாழவே முடியாது பயந்து. அதான் துணிந்தவனுக்கு தூக்கும் மேடை பஞ்சு மத்தை. எந்த நிமிஷமும் இந்த உலகத்துல நம்மளை எதையும் ஒண்ணு சாதிக்க முடியாது. என்ன சாதிக்கல? கடவுள் மட்டும்தான் நம்ம ஜீவன் எடுக்க முடியும். மீதி இந்த உலகத்துல எந்த மனுஷனுக்கும் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கும் பிசாசுகளுக்கும் இந்த உயிரை எடுக்கவே முடியாது. ஒருவேளை சப்போஸ் நம்மளா பிசாசு பிடித்து தற்கொலை பண்றாங்கல்ல, அதெல்லாம் ஒரு வித ஆவிகள், மரணத்தின் ஆவிகள். அப்படி எடுத்துக்கொண்டாதான் உண்டு. ஹல்லேலூயா. அதனால மரண பயத்தோடு இந்த செய்தியை பார்த்து கேட்கிறீங்கன்னா தயவு செய்து ஆண்டவர் ரட்சிக்கணும் இயேசு கிறிஸ்து, ஏசப்பா ஒரு விஷயம் எனக்கு இந்த மரண பயத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுங்கன்னு ஜெபிச்சிட்டீங்கன்னா, இயேசுவின் ரத்தம்னு ஒரு கப்புல தண்ணியை கையை விட்டு அதை ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா அந்த தண்ணியை பரிசுத்த ரத்தமா மாற்றுங்க சொல்லி தண்ணியை கோரி தலையில வச்சாலும் என்ன ஒரு என்ன இருந்தாலும் அதை முக்கிய தலையில வச்சாலும் அன்னையில இருந்து இந்த செகண்ட்ல இருந்து மரண பயம் உங்களை விட்டு மாறி போயிடும். ஹல்லேலூயா. என்னை அதை உங்க மாற்றத்துக்கு ஒண்ணு ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. தகப்பனே, தந்தையே, பரிசுத்தாவியின் அவரே, தர்மியான வேளையிலும் ஏசப்பா ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திலிருந்து மரண பயம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து இருக்கிற யாவரையும் விடுதலை பண்ணுவேன்னு சொன்னியப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்கிற ஜனங்கள் எத்தனை பேர் மரண பயத்தினால் ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, இந்த பயத்தினாவே என்னை விட்டு விலகவில்லையே, இந்த மரண பயம் என்னை விட்டு அகன்று போகல என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில இந்த மரண பயத்திலிருந்து ஒரு முழுமையான விடுதலை கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.